2 கிலோ பச்சைப்பயிறு. இப்போ இதை கழுவிட்டு ஊற வச்சிடலாம். Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் பச்சைப்பயிறு சுண்டலும் அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு பாயசமும் பண்ண போகிறோம். ரெண்டுமே கொஞ்சம் பெரிய அளவில் பண்ண போகிறோம். பாயசம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ பாசிப்பருப்பு போட்டு பாயசம் பண்ண போகிறோம். 2 கிலோ அளவுக்கு பச்சைப்பயிறு ஊற வச்சுருக்கேன். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சுண்டல் பண்ண போகிறோம். பச்சைப்பயிறு பார்த்திங்கன்னா நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் கிட்ட ஊறிடுச்சு. இப்போ நம்ம அதை முதல்ல வேக வச்சு எடுத்துட்டோம்னா நம்ம இந்த அடுப்பில் வந்து தாளிக்கலாம். அதுக்கப்புறமா பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பச்சைப்பயிரை போய் நம்ம வேக வச்சு விட்ருவோம். பச்சைப்பயிர் வந்து வெளியில் வேக வச்சுட்டு பெரிய அடுப்பில் இதில் வேகிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா, அதனால் அதில் வேக வச்சிட்டேன். இப்போ பருப்பு இதில் வறுத்து எடுத்துடலாம். இந்த அடுப்பு பெரிய அடுப்பு வந்து அன்றைக்கி சரியில்லாமல் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் சரி பண்ணோம், கொஞ்சம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இதில் போட்டு நம்ம வறுத்துடலாம். வறுத்துட்டு அப்புறமா கழுவுவோம். பருப்பு வறுக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று போல் வறுக்கணும். லைட்டாக கலர் மாதிரி வரும். அப்புறம் அதே சமயம் நல்ல கமகமன்னு சூப்பராக அந்த பருப்பு மணம் வரும். அந்த மாதிரி வறுக்கணும். 1-2 பருப்பு கருக விட்டுருவீங்க. அந்த மாதிரி கருக விடாமல் பொறுமையாக நிதானமாக வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இதை கழுவிட்டு வேக வச்சிடலாம். கழுவிட்டு வேக வச்சிருவோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா உப்பு சேர்த்துடலாம். முன்னாடியே உப்பு போட வேணாம். நல்லா கொதிச்சு கொஞ்சம் நேரத்தில் உப்பு போட்டு கிளறி விடுவோம். அதான் மூடி வச்சிருவோம். தண்ணி வந்து நான் வந்து கம்மியாலாம் ஊற்றலை, கரெக்டான அளவு ஊற்றலை, அதிகமாகவே ஊற்றிருக்கேன். நல்லா கொல கொலப்பாக வேகணும் அப்படின்னு ஒரு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். 2 விசிலில் வெந்துடும், இருந்தாலும் ஒரு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்தியா எப்படி வெந்துருச்சுன்ட்டு? சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதுக்கு மேலே வச்சோம்னா ரொம்ப குழஞ்சு போயிடும். அதனால் இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிடலாம்.
வெல்லம் போட்டு பாகு எடுத்துக்கலாம். இது பாகு வெல்லம் போல், அதனால தான் கொல கொலன்னு இருக்குது. ஒருவேளை நல்லா இருக்கும் போல் இந்த வெல்லம், எடுக்க தேவையில்லையோ என்னமோ, நல்லா கொல கொலன்னு தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற வெல்லத்தில் வந்து கல் இதெல்லாம் இருக்காது. வெல்லம் வந்து கரையட்டும், கொஞ்சம் சூடானாலே கரைஞ்சிரும், நல்லா கரையட்டும்.
என்னம்மா அது லூஸ் மாதிரி இருக்கு, என்னம்மா அது சயின்ஸ் இது?
லூஸ் மாதிரி இருக்கா? அது நீ துருவ மாட்டை விடு, அத்தா துருவிக்கிறாரு. டேய் இந்த இதை வேணா வெட்டு, நான் வேணா ஊற்றி துருவிக்கிறேவா. ஏ விசில் வந்துருச்சு. வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு, அதனால கீழே இறக்கி வச்சுட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி கடாய் வச்சுருக்கேன். வரமிளகாய் போட்டு தாளிக்கலாம். கருவேப்பிலை, கடுகு, வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் தேங்காய், இது பாயசத்துக்கு மேலே தூரத்துக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு இது கொஞ்சம் போட்டுடலாம். அவ்வளோதான். சூப்பரான ஒரு சுண்டல், பச்சைப்பயிறு சுண்டல் ரெடி. அவ்வளோதான் ரெடி. இப்போ இதை மூடி வச்சிடலாம். பாயசத்துக்கு வந்து ஸ்டீம் இறங்கிருச்சு, பருப்பு வெல்லமும் கரைச்சி எடுத்தாச்சு, தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ போய் நம்ம பாயசம் ரெடி பண்ணிடலாம். பருப்பு நல்லா குழைவாக இருக்குது. பருப்பு இதில் போட்டாச்சு. அடுப்பில் வச்சு போடுறத விட நான் கொஞ்சம் இதில் வடிகட்டி அப்புறமா தூக்கி மேலே வச்சு அடுப்பு வச்சு பற்ற வச்சுக்கோ.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சும்மா இந்தா பாருங்கள், இவ்வளோ கூட சேர்க்கல, கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நல்லா 1.5 தேங்காயில் பால் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு 10 ஏலக்காய் இருக்கும், தூள் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் சர்க்கரை, அது கூடிய சர்க்கரை சேர்த்து தூள் பண்ணியிருக்கேன். ஏலக்காயெல்லாம் போட்டு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நீ முந்திரி திராட்சை வந்து வறுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் திராட்சை, தேங்காய் போடல, நான் தேங்காய் துருவி வந்து போட போகிறேன், அதனால் சின்னதாக வெட்டலை. இப்போ தாளிச்சிடலாம். நெய் ஊற்றியாச்சு. அருமையான Paruppu Payasam ரெடி. பச்சைப்பயிறு தாளிச்சாச்சு, அப்புறம் பாயசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம கிளம்பிடலாம்.